வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். காணொலியை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்போதான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். வடக்கு மாகாணத்தில் தொடர்ச்சியாக வந்து நான் வந்து காணிகள் வந்து விற்பனைக்காக போட்டு கொண்டிருக்கிறேன். உரிமையாளர்களுடைய தொலைபேசி இலக்கங்களையும் வந்து நேரடியாகவே தந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிரயோசனமாக இருக்கும். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுட்டு காணொலியை வந்து முழுமையாக வந்து பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம். இந்த காணி வந்து எங்க அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா கிளிநொச்சி இந்துபுரத்துல தான் அமைஞ்சிருக்குது. அதாவது வந்து A9 வீதிக்கு அருகாமையிலேயே இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது கிளிநொச்சி அறிவியல் நகருக்கு பக்கத்துல இருக்கிற இந்துபுரம் என்று சொல்லப்படுகின்ற இடம். அதாவது யூனிவர்சிட்டியை அண்டின பிரதேசங்கள்ல தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது பிரதானமான A9 வீதிக்கு அருகாமையிலேயே இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து 1/4 ஏக்கர் காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு உறுதி காணி ஒன்று, கட்டு கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குது பாருங்க. இதுல வந்து தண்ணி வந்து வத்திட்டு நீங்க வந்து குழாய் அடிச்சு இறக்குனீங்கன்னு சொன்னா நல்ல தண்ணி வரும் அப்படின்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்றார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டு பக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கொங்கிரீட் தூண் போட்டு தகரத்தால வந்து அடைச்சிருக்குது. மற்ற இரண்டு பக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கதியால் ஊன்றி முள்ளு கம்பியால வந்து அடைச்சிருக்கிறாங்க. வீடு ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னா 3 ரூம் இருக்குது, ஹோல் இருக்குது, கிச்சன் இருக்குது. நல்ல பெரிய வீடு. ஓடுதான் வந்து மேலே போட்டிருக்குது. கூரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூலக்கை கூரை தான் வந்து போட்டிருக்கிறாங்க. முற்று முழுதாக முடிவடைந்த நிலையில தான் அந்த வீடு வந்து இருக்குது. உங்களுக்கு அதை பார்க்கும்போது தெரியும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரண்ட் வசதி எல்லாம் வந்து இருக்குது. முக்கியமாக வந்து சொல்லணும்னு சொன்னால் இது வந்து ஒரு அறுதி உறுதி காணி ஒன்று. A9 வீதிக்கு அருகாமையில் வந்து உறுதி காணிகள் வந்து நீங்கள் எடுக்கிறது சரியான கஷ்டம். இது ஒரு நல்ல காணி ஒன்று. சந்தர்ப்பத்தை வந்து தவற விடாதீங்க. இது வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 பரப்புகள் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட முன்னுக்கு வந்து ஒரு 10 கடை கட்டக்கூடிய மாதிரி நல்லா அகல காணியாக தான் இருக்குது இந்த காணி. இது வந்து பிஸ்னஸ் பிளான் இருக்கிறார்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த காணியை வந்து எடுத்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் வந்து செய்யலாம். கடைகள் கட்டி வாடகை கொடுக்கலாம். அதல்லது நீங்கள் வந்து ரூம் கட்டி வாடகை கொடுக்கலாம், ஹோட்டல்கள் வந்து கட்டலாம். அப்படி பிஸ்னஸுக்கு தான் இது ஒரு நல்ல ஒரு உகந்த காணியாக இருக்கும் கண்டிப்பாக. இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 3.5 கோடி ரூபா சொல்றார் இந்த காணியினுடைய உரிமையாளர். A9 ரோட்ல உறுதி காணி வந்து கூடுதலாக வந்து இப்படியான விலையில தான் சொல்லுவாங்க. ஆனால் நான் உங்களுக்கு இதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை தருவேன். நீங்கள் வந்து எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க, நான் அவருடைய தொலைபேசி இலக்கங்களை தரேன். நீங்கள் வந்து அவரோட கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக வந்து 2 பக்க பாதைகள் இருக்குது. இங்கே பாருங்க, இங்காலயம் வந்து ஒரு பாதை ஒன்று இருக்குது. ஆகவே இந்த காணியை வந்து இரண்டாக பிரிச்சு எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஆகவே வந்து நீங்கள் உரிமையாளர்கிட்ட இந்த காணியை வேண்டி பிறகு நீங்கள் வந்து ரெண்டா பிரித்து கூட எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இரண்டு பக்க பாதைகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இருக்குது. அங்கால வந்து ட்ரெயின் ரோட் இருக்குது. ட்ரெயின் ரோட்டுக்கும் A9 வீதிக்கும் இடையில நடுப்பகுதியில தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. சரி உறவுகளை, இதான் இந்த காணியினுடைய முழுமையான அமைப்பு. இந்த காணியை வந்து நீங்க வாங்கணும்னா இதுல என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. நான் வந்து உங்களுக்கு நேரடியாக உரிமையாளரோட தொலைபேசி இலக்கங்களை தரேன். நீங்கள் அவரோட காட்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.